எதிர்வரும் பொதுத் தேர்தல் தொடர்பில் பொதுமக்கள் தெரிவித்த மேலும் சில கருத்துக்கள் அடுத்து.
கடந்த காலங்களிலே பாராளுமன்றத்துக்கு சென்ற உறுப்பினர்கள் எங்களுடைய மூதாதையர்களுடைய வாக்குகளை அபகரித்தே பாராளுமன்றத்துக்கு உறுப்பினராக சென்றிருக்கின்றார்கள். நன்றாக படித்த ஒரு மனிதனை தான் பாராளுமன்றத்திற்கு உறுப்பினராக தெரிவு செய்ய வேண்டும் என்று என்கிறார்கள். அவை முன்னைய காலகட்டத்தில் எங்களுடைய சந்ததிகளை ஏமாற்றியது போல இன்றைய காலகட்டத்திலே ஏமாற்ற முடியாது. யார் நன்றாக படித்து லயத்து வாழ்க்கையிலே லயத்து வாழ்க்கையிலே மக்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக அறிந்த ஒருவர் பார்லிமெண்டத்துக்கு செல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் அவர்களுடைய குறைகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். பார்லிமெண்ட் தெரிவாகின்ற இருநூத்தி இருபத்தி அஞ்சு பேரிலே கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது பேர் ஏ லெவல் கல்வித்தரம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். தொண்ணூத்தி நாலு பேர் என்ன செய்கிறார்கள் கேட்டால் ஓ லெவல் தரம் கூட இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள்.
மலையகத்தில் இப்போ கூட்டணியாக மூன்று கட்சிகள் சேர்ந்திருக்காங்க. ஆனால் நேற்று அட்டன்ல நடந்த மீட்டிங்கில் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, ஐக்கிய தேசிய கட்சியில தான் நானும் போட்டியிட போறேன்னு. ஆனால் மலையக கூட்டணின்னு ஒன்று வச்சிருக்கேன். ஆனால் மக்களுக்கு எங்களுக்கு நல்லாக தெரியுது கூட்டணி நல்லா ஒற்றுமையாக இருக்குன்னு. ஆனால் மலை இப்போ அவர் காட்சிய பிற்பாடு மக்கள் ம மனசுல ஒரு வெறுப்பு உண்டாகியிருக்கு. தனியா போட்டியிட போறார், மற்ற மனோ கணேசனும் திகாம்பரமும் இந்த கூட்டணியில இருந்து விலகிட்டாங்களாம் அப்படின்னு மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்திகளை ராதாகிருஷ்ணன் நேற்று கொடுத்திருக்காரு அட்டன் மீட்டிங்ல. அப்ப அவர் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில தான் போட்டிடுறாரா இல்ல இவங்களோட சேர்ந்து போட்டிடுறாரான்னு எங்களுக்கு தெரிஞ்சு ஆகணும்.
பொதுமக்களோட பிரச்சனை பேசுற மாதிரி கூட்டணி சேருங்க, இல்லாட்டி போனா சேர்க்காதீங்க. கூட்டணிங்கிற பேரை வச்சு பொதுமக்களை இதுக்கு மேல ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. நாங்க ஏமாறவும் மாட்டோம். ஏன்னு கேட்டா இதெல்லாம் நீங்க எங்களுக்கு கத்துக் கொடுத்த பாடம்.